சூட்டுனால வந்து கோபம், நம்மளுடைய எமோஷன் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகுது, சரியான தூக்கம் இல்லாமல், உடல் வலி, அதே மாதிரி கேட்கெட்ஸோடு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். அது ஒரு இன்னொரு ஒரு உறுப்பு மாதிரி மாறி இருக்குது. நம்ம சிஸ்டம்லேயோ லேப்டாப்லேயோ மொபைல்லையோ டேப்லேயோ வேலை செய்யும்போது நல்லா குனிஞ்சி இப்படிலாம் பண்ணுறோம். ஸோ அதனால் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த தண்டுவடம் ஸ்பைன் சொல்கிறோம் இல்லையா, அந்த வலி L3 L4 C3 C4 நிறைய வலி இருக்குது. கை வலி, கால் வலிலாம் இருக்குது. அந்த மாதிரி வலிகளை போக்குறதுக்கு கிழி அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அதாவது பாட்லி அப்படின்னு சொல்லுவோம். மூலிகை முடிச்சு அதில் நிறைய மூலிகைகள்லாம் போட்டு தணல், அதை வந்து வெயிலில் உணர்த்தக்கூடாது, அதை வந்து நிழலில் உணர்த்தி அதை வந்து பதப்படுத்தி லைட்டாக அதை இடித்து அந்த முடிச்சு மாதிரி கட்டிட்டு அந்த கிழியை வந்து நல்லா ஹீட் பண்ணி ஆயில் கொட்டி ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி பாடியில் ஒத்தடம் கொடுக்கும்போது இன்னும் ரொம்ப அந்த ரிலாக்ஸ்டாக இருக்கும், பாடி பெயின்லாம் ரிலீவ் ஆகும், தலைமுடியெலாம் கொட்டாமையும் இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் ஆயிலில் மசாஜ் பண்ணிக்கும் போது தலை ரொம்ப ரிலாக்ஸ் ஆனாவே பாடி ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகிடும். ஹெட் டு டோ வந்து இந்த மாதிரி மசாஜ் பண்ணி. Health secret நேயர்களுக்கு என்னோட அன்பான வணக்கங்கள். என்னோட நேம் வந்து Shanthi Iyer. I am yoga and Ayurveda therapist. என்னோட கம்பெனி நேம் வந்து பிளிஸ்ஃபுல் யோகசாலா. என்னோட மொபைல் நம்பர் வந்து 9789910714. நான் வந்து பிளிஸ்ஃபுல் யோகசாலா அப்படின்னு யூடியூப்லேயும் இருக்கேன், ஃபேஸ்புக்கில் இருக்கேன், Instagramல இருக்கேன், லிங்க்டனில் சாந்தி விஜயசங்கர் அப்படிங்கிற நேமில் இருக்கேன். நான் இன்னைக்கு வந்து ayurveda தெரப்பியை பற்றி பேச போகிறேன். ayurveda தெரப்பி அப்படின்னா என்ன? இது நம்மளுடைய பாரம்பரிய வைத்திய முறை தான். இது என்ன மாதிரி நன்மைகள்லாம் இருக்குது அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஆண்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க, பெண்கள் வந்து செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாங்க. ஏன் அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது? நம்மளுடைய ஸ்கின்னு, நம்மளுடைய நாடி நரம்பு எலும்பு எல்லாமே வந்து வலி இல்லாமல், முட்டி வலிலாம் இப்போ இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எந்த வலியும் இல்லாமல் நம்மளை நல்ல மாதிரி வச்சுக்கும். ஸ்கின் அலர்ஜி எதுவும் இல்லாமல் நல்ல மாதிரி வச்சுக்கும். அந்த காலத்தில் வந்து செக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், ஒரு சிலர் வந்து பால் தடவி கூட குளிப்பாங்க. அந்த காலத்தில் சொல்லுவாங்களே, கிளியோபாட்ரா வந்து அந்த கழுதை பால் தேய்ச்சி குளிச்சாங்க, அதனால தான் அவங்களுடைய உடல் வந்து அவ்வளோ வனப்பாக இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம நாட்டு மாட்டு பசும்பால் வந்து தேய்ச்சி குளிப்பாங்க, வெண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், நெய் தேய்ச்சி குளிக்கலாம். இதெல்லாம் ஏன் பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளுடைய லூப்ரிகன்ஸ் வந்து உடம்புல இருக்கக்கூடிய முட்டி, அந்த ஜாயின்ஸ் எல்லாமே வந்து லூப்ரிகன்ட் ரொம்ப நல்லா இருக்கும், எந்த வலியும் இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுங்கிறது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குழந்தைகள் வந்து தலையில் எண்ணெய் வச்சுக்கிறதே விட்டாச்சு. அதனால பாடி உடம்போட சூட்டுனால வந்து கோபம், நம்மளுடைய எமோஷன் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகுது, சரியான தூக்கம் இல்லாமல், உடல் வலி, அதே மாதிரி கேட்கெட்ஸோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அது ஒரு இன்னொரு ஒரு உறுப்பு மாதிரி மாறி இருக்கு. நம்ம சிஸ்டம்லேயோ லேப்டாப்லேயோ மொபைல்லையோ டேப்லேயோ வேலை செய்யும்போது நல்லா குனிஞ்சி இப்படிலாம் பண்ணுறோம். ஸோ அதனால நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய அந்த தண்டுவடம் ஸ்பைன் சொல்கிறோம் இல்லையா, அந்த வலி L3 L4 C3 C4 நிறைய வலி இருக்குது, கை வலி கால் வலிலாம் இருக்குது. அந்த மாதிரி வலிகளை போக்குறதுக்கு இந்த மாதிரி மெடிக்கேட்டட் ஆயில். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆயுர்வேத ஆயில்னா நிறைய மூலிகை நீங்கள் போட்டு காய்ச்சி வடிகட்டின எண்ணெய் வந்து தடவி மசாஜ் பண்ணி உங்களுடைய ஒரு ஒரு உறுப்புகளுக்கும் ஒரு ஒரு மாதிரி மசாஜ். இப்போ இங்கெல்லாம் பண்ணும்போது இப்படி இந்த மாதிரி அப்வர்ட் ஸ்ட்ரோக்கு, ஃபேஸில் பண்ணும்போது அப்வர்ட் ஸ்ட்ரோக்கு, இந்த மாதிரி ஃபிங்கர்ஸில், கையில் ஃபுல்லாக ஒரு ஒரு ஃபிங்கராக இழுத்து இந்த மாதிரி மசாஜ், கால், முட்டி, முதுகு, இடுப்பு எல்லா இடத்துலையும் நம்மளுடைய வலிகளில் வந்து போக்குறதுக்கு அந்த எண்ணெயை வந்து தடவி நல்லா மசாஜ் பண்ணிட்டு கிழி அப்படின்னு ஒன்று சொல்லுவோம், அதாவது பாட்லி அப்படின்னு சொல்லுவோம். மூலிகை முடிச்சு அதில் நிறைய மூலிகைகள்லாம் போட்டு தணல், அதை வந்து வெயிலில் உணர்த்தக்கூடாது, அதை வந்து நிழலில் உணர்த்தி அதை வந்து பதப்படுத்தி லைட்டாக அதை இடித்து அந்த முடிச்சு மாதிரி கட்டிட்டு அந்த கிழியை வந்து நல்லா ஹீட் பண்ணி ஆயில் கொட்டி ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி பாடியில் ஒத்தடம் கொடுக்கும்போது இன்னும் ரொம்ப அந்த ரிலாக்ஸ்டாக இருக்கும், பாடி பெயின்லாம் ரிலீவ் ஆகும். இது வந்து நீங்கள் அந்த பிளிஸ்ஃபுல் யோகசாலையில் you can take a prior appointment and then come. You have a blissful session for your body, mind and then soul. இது வந்து பாடி பெயினையும் ரிலீஃப் பண்ணி கொடுக்கும், உங்களுடைய மைண்டையும் ரிலாக்ஸ்டாக வச்சுக்கும். பிளிஸ்ஃபுல் யோகசாலையில் எந்த மாதிரி மெத்தட் அப்படின்னா நீங்கள் வந்து குளிக்கணும் அது மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. You can come. நாங்கள் வந்து ஒரு வெட் டிஷ்யூ வச்சு நல்லா வைப் பண்ணிவிட்டு ஆயில் போட்டு நல்லா அப்ளை பண்ணி மசாஜ் போட்டு உடன் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கூட இருக்குது. நல்ல மெடிக்கேட்டட் உடன் எக்யூப்மெண்ட்ஸ், அதாவது டீக்கில் இருக்கும் ஒரு சிலது வந்து வாதை அந்த சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி மரம், பாதாம் மரம், அந்த மாதிரி மரங்கள்ல பண்ண நிறைய உடன் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதாலையும் மசாஜ் பண்ணிட்டு இதையும் பண்ணி நல்லா மெடிக்கேட்டட் வாட்டர் நல்லா கொதிக்க வச்சு அந்த வாட்டரால் நல்லா வைப் பண்ணிட்டு ட்ரை டவலிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அரோமா ஆயில் உங்களோட பாடிக்கு உங்களுடைய பெயினுக்கு ஏற்ற மாதிரி லெமன் ஆயிலோ, ஆரஞ்சு ஆயிலோ, ஜொஜுபா ஆயிலோ கடைசியாக தடவி, ஒரு சிலருக்கு சாண்டில் ஆயில், குங்குமம், ஃபேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா குங்குமாதி ஆயிலில் தான் வந்து மசாஜ் பண்ணுவோம். அந்த மாதிரிலாம் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் உள்ளுக்குள்ளே Medicine எடுத்துக்கும் போது நம்மளுடைய உள் உறுப்புகள்லாம் வந்து பாதிப்படையும், வயிறு வலி வரும். இந்த மாதிரி ஆயில்லாம் நீங்கள் வந்து தெரப்பி எடுத்துக்கும் போது you will get lot of relaxation. நம்மளுடைய பாரம்பரியமாக நம்மளுடைய சித்தர்கள் பண்ணது தான் இது. தலைமுடியெலாம் கொட்டாமையும் இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் ஆயிலில் மசாஜ் பண்ணிக்கும் போது தலை ரொம்ப ரிலாக்ஸ் ஆனாவே பாடி ஃபுல்லாக ரிலாக்ஸ் ஆகிடும். ஹெட் டு டோ வந்து இந்த மாதிரி மசாஜ் பண்ணி, ஆனால் இது வந்து ஒரு 1 hour to 1.5 hours ஆகும். நீங்கள் வந்து நான் அந்த அப்பாயின்மெண்ட் இருக்கேன் இந்த அப்பாயின்மெண்ட்லாம் இருக்குன்னு சொல்லாமல் கரெக்டாக உங்களுக்கான ஒரு மீ டைம் ஒரு 15 days once வந்து ஒரு 1.5 hours உங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ப்ரையர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா you can feel the relaxation. ஒரு தரம் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 to 30 days வந்து உங்கள் பாடி மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். மெனி அந்த ஐடி அஃபிஷியல்ஸு, ஐடியில் வேலை பார்க்குறவங்க அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். Not only IT people, even house wifes யார் வேணால் எடுத்துக்கலாம். அவங்களுடைய உடம்பு வலி இல்லாமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த ayurveda தெரப்பி வந்து அவ்வளோ அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு ஆயில், அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே நம்மளுடைய போர்ஸ் எல்லாம் ஓப்பன் ஆகிட்டு அதில் மசாஜ் பண்ணும்போது அந்த ஆயில் வந்து உள்ளே போயிட்டு உங்களோட பெயினை ரிலீஃப் பண்ணி கொடுத்து உங்கள் மைண்டை ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக வச்சுக்கும். Just have a experience. தலைவலியை சரி பண்ணி கொடுக்கும். எனக்கு வந்து மைக்ரேன் இருக்கிற கிளையண்ட்ஸ் கூட இருக்காங்க. அவங்களுக்கு வந்து வந்து பண்ணிட்டு போகும்போது நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும். பாடி பெயின் ஒரு சிலருக்குலாம் வந்து இம்ப்ராப்பர் போஸ்டர்னால அவங்களுக்கு வந்து பாடி பெயின் பயங்கரமாக இருக்கும். அந்த பெயின் ரிலீஃப் பண்ணி கொடுக்கும். முட்டி வலி இருக்கும், அதெல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். அந்த கிழிலாம் ஒத்தடம் கொடுத்து பண்ணும்போது they feel the relaxation. அதே மாதிரி ஒரு சில பேர் லாங் ட்ரைவ் பண்ணுவாங்க. அந்த லாங் ட்ரைவ் பண்ணும்போது அந்த பாதம், அந்த வலி அதெல்லாமே சரி பண்ணி கொடுக்கும். தூக்கமின்மைக்காக நிறைய பேர் வருவாங்க. அதே சமயம் பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸு, தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸு யோசித்து மைண்ட் அப்படி ஒரு தலைவலி, வயத்த வலிக்கு கூட சரியாயிருக்கு இந்த மாதிரி தெரப்பியில். நோ சைடு எஃபெக்ட்ஸ். இப்போ இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் உங்களுக்கு வராது. ஏன்னா பாரம்பரிய எண்ணெய்கள் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஒரு சிலர் வெறும் செக்கு எண்ணெயில் எனக்கு பண்ணி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் நீங்கள் பண்ணுற அந்த மெடிக்கேட்டட் ஆயிலில் பண்ணி கொடுங்க. நிறைய அரோமா ஆயில் இருக்குது, அதில் பண்ணலாம். இந்த அரோமா ஆயிலில் பண்ணிவிட்டு அதே மாதிரி வெண்ணெய், நெய் எல்லாத்துலேயும் எது எதில் கூட பண்ணலாம். அவங்களுக்கும் என்னென்ன பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ஆயில்லையும் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் வலி இருந்தால் பேக் மாதிரி கூட போடலாம். அந்த மூலிகைகளை வந்து நல்லா குழச்சி பேக் மாதிரி போட்டு அந்த மாதிரி வலி நிறைய நாட்டியம் ஆடுறவங்க, அந்த டான்சர்ஸ், அவங்களுக்கு வந்து அந்த குதிகால் வலி, கால் வலி, இடுப்பு வலி எல்லாமே சரியாயிருக்கு இந்த மாதிரி தெரப்பியில். சிலருக்கு வந்து ரொம்ப சொரியாசிஸில் வந்து ரொம்ப ஸ்கின் ரொம்ப அலர்ஜி ஆயிருக்கும்ல, அவங்களுக்கு வந்து செக்கு எண்ணெய் இல்லை வெண்ணெய், நெய் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஏன்னா ஒரு சிலர் வந்து பண்ணுற தெரப்பிஸ்ட் வந்து இந்த மாதிரி ஸ்கின் இருக்கே நம்ம பண்ணால் நமக்கு ஏதாவது வந்துருமோன்னு ஃபீல் பண்ணி தான் பண்ணுவாங்களே தவிர இது யார் வேணால் எடுத்துக்கலாம். இன்னும் கேட்டால் bedridden patients they can take, bed sore வராமல் இருக்கும். அந்த மாதிரி நிறைய சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் எனக்கு வருவாங்க. நானும் வந்து ஹோம் விசிட்டும் பண்ணுவேன். ஹோம் விசிட் பண்ணுறதுக்கு அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராஸாக சார்ஜ் பண்ணுவோம். பட் ஹோம் விசிட்டும் இந்த மாதிரி படுத்துட்ருக்க பேஷண்ட்டுக்கும் பண்ணலாம். அது not only இப்போல்லாம் வந்து பெட்ரிடன் அப்படிங்கிறது வயசானவங்க மட்டும் இல்லை, அதாவது ஒரு சில சமயம் ஆக்சிடென்ட் ஆயோ இல்லை வேறு எது விதத்துலையா வந்து படுத்த படுக்கையாக இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு கூட பண்ணலாம். பண்ணும்போது அவங்க வலி நிவாரணம் ஆகும்.